Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணாத ஒரு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்குங்க. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருளை வச்சு சூப்பராக வந்து இந்த கண்மை மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தடவுன ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக கருமையாயிரும். அந்த அளவுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாதாரணமாக நம்ம கிச்சனில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன பொருள் என்ன மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்திங்கனாவே உங்கள் தலைமுடி எல்லா பக்கமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதா கிடையாது. நல்லா அந்த நேர் மட்டும் எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு முடி வந்து உங்களுக்கு கருமையாகும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குதுன்னு. நீங்கள் என்ன தான் போட்டுட்டு இப்படி உதறினாலும் அந்த விரலை வந்து பிடிச்சது பிடிச்சது தான். அதே மாதிரி கையிலையும் பாருங்கள், இந்த மை இருக்கு இல்லையா, இப்போ இதை போட்டுட்டு நான் தண்ணியை மேலே விட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அலசுனதுக்கப்புறமும் ஒரு துளி கூட போகாமல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இது வாட்டர் ப்ரூஃபோடு உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்து ரெடியாகும். இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இதில் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் எதுவுமே தெரியாது, அந்த பசை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. இந்த பொருளை வச்சு முக்கியமாக நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுடராக ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த ஹேர் டையும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்குமே ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ண ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வெந்தயம், Karunjeeragam எல்லாமே நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஆற வச்சிடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா ஆறாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போடணும்.
இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா கருகிருச்சு. இந்த மாதிரி நல்லா இப்படி பொரிச்சு விட்டுட்டு கூட நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பூண்டு தோல் வந்து ரொம்ப அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஓகே, ஓரளவுக்கு வந்து நம்ம ஆற விட்டாச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். Karunjeeragam வெந்தயம் வந்து நல்லா ஆயில் பசை அதிகமாக இருக்குங்க. அதனால் நல்லா கெட்டியாக பிடிச்சி வச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் போடுறப்போ ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த திப்பு திப்பாக இருக்கிறது வந்து மேலே நின்றுக்குங்க. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் நம்மளுக்கு அந்த திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கும், நைஸாக இருக்கும். அதுக்காக தான் இது ஆல்ரெடி நீங்கள் கையில் லைட்டாக எடுத்தாலே கருப்பாக பிடிச்சிக்கும். ஏன்னா Karunjeeragam வந்து அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான இது.
ஆல்ரெடி நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக தான் அரைச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எதுவுமே நம்ம போடாமையே கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. நீங்கள் Karunjeeragam த்தை தனியாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கலர் கிடைக்காது. அதனால தான் உங்களுக்கு இந்த மெத்தடில் வந்து நான் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், மூணு நாலு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உடனடியாக அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே போட தேவையில்லை. அவ்வளோதாங்க, நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இது கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இது வேண்டாம், இதை எடுத்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வடிகட்டியில் பாருங்கள் எப்படி வந்து கருப்பாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது சும்மாவே நீங்கள் கையில் எடுத்திங்கனாவே இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே சேர்க்கலை, ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து இப்படி பிடிச்சிருக்கு. நிறையா பேர் கேட்குறீங்க கையில் வந்து பிடிக்குதுக்கா தலையில் பிடிக்குமான்னு. ஏங்க கையிலேயே வந்து இந்த அளவுக்கு பிடிக்குது, முடியில் பிடிக்காமல் என்ன பண்ணும்? முடி வந்து நீங்கள் ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ இது இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அளவாக வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மீதியை வந்து ஒரு பாட்டில்லையோ ஒரு ஏதோ ஒரு டப்பாவிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் ஷாம்பாக இருந்தாலும் சரி சீயக்காயாக இருந்தாலும் சரி, எது நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீனிங் ப்ளஸ் தான் யூஸ் போடுறேங்க. க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷாம்பு யூஸ் ஆகுதோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சீயக்காய் பிடிக்கும் அப்படின்னா சீயக்காவில் கூட ஷாம்பு இருக்குது, அதை மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே தேங்காய் ஒரு டீஸ்பூன் வந்து கலந்துக்கோங்க. இது எதுக்காக இந்த மாதிரி கலக்கிறோம் அப்படின்னா, வெறும் தேங்காய் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வந்து இதோட மிக்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா தலை வாஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கலரும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். செம்மையாக நீங்கள் hair dye வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஷாம்பு சோப்பு எதுவும் போட தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி வந்து இதில் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கலர் பிடிச்சிக்கும். நல்லா ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. நல்லா ஒரு மணி நேரம் காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு பக்கம் நம்ம கிளம்புறோம், சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து hair dye பொடியை ஒரு டீ ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற சீயக்காய் ஷாம்பு எதுவாக இருந்தாலும் இதில் போட்டு நீங்கள் கலந்துக்கலாம். கலந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது உங்களுக்கு முடிக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஸ்பூனு அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தலைக்கு உங்களுக்கு அதிகமாக வந்து வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா இன்னும் கூட ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஷாம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கழுவ முடியாது. தேங்காய் மட்டும் வச்சிங்க அப்படின்னா கழுவ முடியாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற சீயக்காய் ஷாம்பு போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லாவே ரிசல்ட்டும் கொடுக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். முடி வந்து ஆயில் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே பாருங்கள், இந்த கையில் இருக்கிற நான் அப்படியே அப்ளை பண்ணிடுறேன். முடியில் மட்டும் பண்ணிங்கனாவே போதும், நல்லா பிடிச்சிக்கும். முடியில் பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு கையில் இருக்கிறத அப்படியே வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பிடிச்சிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. Karunjeeragam கருவேப்பிள்ளையை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா கலரும் நிற்கும். ஈஸியாக உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னை கேட்டால் நீங்கள் ஷாம்பு நிறையா பேர் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுனால தான் உங்களுக்கு நான் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சீயக்காய் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா சீயக்காய் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே ரிசல்ட் ரொம்ப நாளைக்கு வந்து நிற்கும் கலர். நான் இந்த இடத்துல ஃபுல்லாக இப்படி இருக்கிறதுனால நான் அப்ளை பண்ணிவிட்டு தலை ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், உச்சந்தலையில் இருந்துச்சு, நான் அதனால் அந்த நேரம் அப்ளை பண்ணுறேன். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். முடியல முடியல பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதனால தான் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கமெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முன்னாடி எல்லாத்துக்குமே இந்த நெத்திக்கு முன்னாடி வந்து அதிகமாக இருக்கும், காதோரம் அந்த மாதிரியெல்லாம். அப்போ இந்த வந்து இப்படி டச் பண்ணி விட்டுருங்க.
இந்த பவுட்ரு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப. அப்போ டக்குன்னு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கம் எல்லா பக்கமுமே ஃபுல்லாக டச் பண்ணிவிட்டு முன்னாடி எண்டில் எல்லா பக்கமுமே போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் hair நல்லா லாங்காக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து ஷாம்பு எடுத்துருக்கீங்க இல்லையா, ரெண்டு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து ஷாம்பு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகி போடுறப்போ உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னு வைங்க, அந்த ஷாம்போட மொறுமொறுப்பு வந்து அப்படியே அழுக்கு போகும். அந்த மாதிரி வந்து இருக்கிறப்போ நீங்கள் வந்து மறுபடியும் எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் ஷாம்பு போடணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. எதுவும் முகத்தில் படாமல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கரமிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மடி முடி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.